ஸோ ஹாய் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மேலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மேகாம்பிகை சமேத ஸ்ரீ மேகநாதேஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் இந்த கோவிலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ இருப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த கோவில் வந்து நம்ம போட்டாச்சு. பட் இருந்தாலும் இப்போ எதுக்கு நம்ம மறுபடியும் போடுறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, போன வாட்டி நம்ம போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து போட்டிருப்போம். ஸோ ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனி மகா பிரதோஷம். ஸோ இங்கே வந்து நிறைய பூஜைகள் எல்லாமே வந்து செய்கிறாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த கோவில் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா மேலக்கோட்டைன்னு சொன்னால் பார்த்திங்களா. ஸோ இந்த மேலக்கோட்டையூர் வந்து பார்த்திங்கன்னா வண்டலூர் இருக்குது பார்த்திங்களா. ஸோ அந்த வண்டலூர்லேருந்து கொஞ்சம் தள்ளி தான் வந்து இந்த மேலக்கோட்டையூர் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ அந்த மேலக்கோட்டையூர்லேருந்து வந்து மேப் போட்டிங்கன்னா நீங்கள் இந்த கோவிலுக்கு ஈஸியாக வந்துடலாம். ஸோ சென்னையோட சென்டர்லேருந்து பார்த்திங்கன்னா இது வந்து 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக இந்த கோவிலுக்கு வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய சிவனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மேகநாதீஸ்வரன்ற பேரில் நமக்கு வந்து அருள் புரிகிறாரு. ஸோ மேகநாதீஸ்வரர் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா க்ளவுடு. ஸோ அந்த ஆகாயம் இருக்குது பார்த்திங்களா. ஸோ அதை வந்து நம்ம மேகம்னு சொல்லுவோம் பார்த்திங்களா. ஸோ அப்படிப்பட்ட மென்மை கொண்ட மேகநாதீஸ்வரர்னு அழைக்கப்படுறாரு. ஸோ அதே மாதிரி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா மேகாம்பிகைன்ற பேரை நமக்கு வந்து அருள் புரிகிறாங்க. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட ரொம்ப பழமையான ஒரு கோவில். ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த கோவிலில் வந்து சிவனுக்கு ஏன் மேகநாதீஸ்வரன் பெயர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, லார்டு இந்திரா வந்து இருக்கார் பார்த்தீங்களா. ஸோ அவருக்கு வந்து ஒரு சாபம் வந்து கிடச்சிது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா போக்குறதுக்காக இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவனை வந்து வழிபட்டதுனால அவருக்கு வந்து அந்த சாபம் நீங்கி இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேகநாதீஸ்வரன்ற பேரில் நமக்கு வந்து அருள் புரிகிறாரு. ஸோ இந்த கோவிலுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சனி மகா பிரதோஷத்தில் வந்திருக்கோன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூஜைகள் எல்லாமே இங்கே வந்து செய்கிறாங்க. ஸோ அபிஷேகமும் இங்கே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சிவனுக்கு உள்ளே வந்து அபிஷேகமும் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஆக்சுவலி அங்கே கூட்டமாக இருக்குன்றதுனால நம்மளுக்கு வந்து ஒழுங்காக வீடியோ எடுக்க முடியல. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதே சமயத்தில் வந்து நந்திக்குமே வந்து அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நந்தி தேவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம் எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா இருக்கு கைஸ் பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா சனி மகா பிரதோஷம் நான் உங்ககிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த பிரதோஷம் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 20 பிரதோஷம் வந்து இருக்குது. ஸோ அதோடைய பலன்கள்லாம் என்னென்ன அதை எல்லாமே நான் வந்து இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பிரதோஷம் வந்து பார்த்திங்கன்னா தினசரி பிரதோஷம். ஸோ இந்த தினசரி பிரதோஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா தினமும் பகலும் இரவும் சந்திர கிரகண சந்தியா காலமாகிய மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை உள்ள காலமாகும். இந்த நேரத்தில் ஈசனை தரிசனம் செய்வது உத்தமமாகும்.
நித்திய பிரதோஷத்தை யார் ஒருவர் 5 வருடங்களாக முறையாக செய்கிறார்களோ அவர்களுக்கு முக்தி நிச்சயம் ஆகும் என்கிறது நமது சாஸ்திரம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பட்ச பிரதோஷம். அமாவாசைக்கு பிறகான சுக்கலாட்சம் என்ற வளர்பிறை காலத்தில் 13வது திதியாக வரும் திரையோதசி திதியே பட்ச பிரதோஷம் ஆகும். இந்தியாவின் மாலை நேரத்தில் பட்சலிங்க வழிபாடு பறவையோடு உள்ள அது சம்பந்தப்பட்ட லிங்கம் மயிலாப்பூர், மயிலாடுதுறை போல் செய்வது உத்தமமாகும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாச பிரதோஷம். பௌர்ணமிக்கு பிறகு வரும் கிருஷ்ணபட்சம் என்ற தேய்பிறை காலத்தில் 13வது திதியாக வரும் திரையோதசி திதியே மாத பிரதோஷம் ஆகும். இந்த திதியின் மாலை நேரத்தில் பானலிங்க வழிபாடு. பல்வேறு லிங்க வகைகளில் பானலிங்கம் ஒரு வகை செய்வது உத்தம பலன்களை தரும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர பிரதோஷம். பிரதோஷ திதியாக திரியோதசி திதியில் வரும் நட்சத்திரத்திற்கு உரிய ஈசனை பிரதோஷ நேரத்தில் வழிபடுவது நட்சத்திர பிரதோஷமாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூர்ண பிரதோஷம். திரையோதசி திதியும் சதுர்த்த திதியும் சேராத திரையோதசி திதி மட்டும் உள்ள பிரதோஷம் பூர்ண பிரதோஷமாகும். இந்த பிரதோஷத்தின் போது சுயம்புலிங்கத்தை தரிசனம் செய்வது உத்தம பலன்களை தரும். பூரண தோஷ வழிபாடு செய்பவர்கள் இரட்டை பலன்களை அடைவார்கள். ஸோ ஆக்சுவலி இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 20 பிரதோஷம் வந்து இருக்குது. ஸோ எல்லாமே என்னால் நான் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் நான் வந்து ஸ்க்ரீனில் உங்களுக்கு வந்து போட்டுறேன். ஸோ மொத்தமாக 20 பிரதோஷம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபுல்லாக இதோடைய பலன்கள் எல்லாமே வந்து சொல்லிட்டு போனால் டைம் ஆயிரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபுல்லாக ப்ரீஃபாக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தினசரி பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாச பிரதோஷம், நட்சத்திர பிரதோஷம், பூர்ண பிரதோஷம், திவ்ய பிரதோஷம், தீப பிரதோஷம், அபய பிரதோஷம் எனும் சப்தரிஷி பிரதோஷம், மகா பிரதோஷம், உத்தம மகா பிரதோஷம், ஏகாட்சர பிரதோஷம், அர்த்தத்ரநாரி பிரதோஷம், திரிகரண பிரதோஷம், பிரம்ம பிரதோஷம், அட்சர பிரதோஷம், காந்த பிரதோஷம், சஜ்ஜ பிரபா பிரதோஷம், அஷ்டதிக் பிரதோஷம், நவகிரக பிரதோஷம், லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா துத்த பிரதோஷம். ஸோ இந்த 20 பிரதோஷம் வந்து இப்போ உங்ககிட்ட பேர்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ இதை பற்றி எல்லாமே இதோடைய பலன்கள் எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் ப்ரீஃபாக போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நந்திக்கு வந்து பால் அபிஷேகம் இது எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பலிபீடம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொடிமரம், அதுக்கும் முன்னாடி பார்த்திங்கன்னா நந்திக்கு. ஸோ இதுக்கு தான் வந்து அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நந்திக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தயிர் அபிஷேகம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க கைஸ். ஸோ 7-8 பேர் வந்து நந்திக்கு மட்டுமே வந்து அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மீதி நிறைய பேர் சிவனுக்குமே வந்து அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க.
ஸோ நிறைய பேர் இந்த கோவிலுக்காக வந்து உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏன்னா இந்த மாதிரி வந்து நிறைய பிரதோஷம் வருது. ஸோ ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லா பூஜைகளையுமே நடத்தி ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உற்சவருடைய சிலையை வந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்கள், செம அலங்காரம். ஸோ நந்தி மேலே வந்து பார்த்திங்கன்னா சிவன், அதுக்கப்புறமா வந்து அம்மன் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே வந்து செம்மையாக இருக்குது. ஸோ இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு தான் வந்து இந்த கோவிலில் ஃபுல்லாகவே வந்து ஒரு 3 ரவுண்டு சுற்றிட்டு வருவாங்க. ஸோ அதை நான் வந்து அப்புறமா உங்ககிட்ட லாஸ்ட்டாக காட்டுறேன் கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு ஞான மகா சரஸ்வதியுடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இவங்க சன்னதிக்கு பக்கத்துலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருடைய சன்னதியுமே வந்து இருக்குது. ஸோ செல்வ விநாயகருடைய சன்னதி. ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ஸோ இந்த சிவனுடைய சன்னதியாக இருக்கட்டும், அபிஷேகம் பண்ணுறது, எல்லா பூஜைகளுமே இங்கே வந்து சிறப்பாகவே வந்து நடத்துகிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுடைய ஆர்ச்சுமே வந்து திறக்க போகிறாங்க. ஸோ அதுவுமே முடிஞ்சால் இந்த வீடியோட எண்டில் வந்து ஆட் பண்ணுறேன் அந்த கிளிப்பை. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ டைமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கோவிலுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோளெல்லாம் வாசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ செம சத்தம், காது கிழியுது கைஸ். ஸோ இங்கே பாருங்க கைஸ், நிறைய பேர் அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்காங்க சிவனுக்கு. ஸோ சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி முடிச்சோடனே வந்து அலங்காரம் சூப்பராக பண்ணுவாங்க. இந்த கோவிலில் வந்து அலங்காரம் தான் ஸ்பெஷலே. ஸோ அப்படியே வந்து தத்ரூபமாக வந்து பண்ணுவாங்க. ஸோ பார்க்குறதுக்கே வந்து ரியலிஸ்டிக்காக வந்து இருக்கும். ஸோ சிவலிங்கம் வந்து உருவமாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி கண் எல்லாமே வச்சு பார்க்குறதுக்கே வந்து செமையாக பண்ணுவாங்க. ஸோ லாஸ்ட்டு வந்து சிவன்லாம் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து அப்புறமா காட்டுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெற்றி வேலாயுத சுவாமி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து முருகருடைய சன்னதி தான். ஸோ முருகர் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வயானையோட இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து காட்சி தராரு. ஸோ இவங்களுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கஜ மகாலட்சுமியோடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஆக்சுவலி இப்போ தான் வந்து புதுசாக கட்டின கோவில் மாதிரி வந்து இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து ரொம்ப பழமையான ஒரு கோவில். ஸோ ரீசெண்டாக தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோடைய வீடியோமே நம்ம வந்து யூடியூப்பில் போட்டிருப்போம். ஸோ அதை பார்க்காதவங்க பாருங்க, நான் வந்து லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ இதாங்க இந்த கோவிலுடைய தெப்பக்குளம் பாருங்கள், செம்ம பெருசு. ஸோ மற்ற விசேஷமான நாட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் வந்து தெப்ப உற்சவம் வந்து நடத்துவாங்க. ஸோ அப்போ வந்து பெருசாக நம்ம ஃபஸ்ட்டு போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊனமாஞ்சேரியில் வந்து நம்ம ஒரு கோவிலுக்கு போயிருப்போம். ஸோ அங்கே வந்து தெப்ப திருவிழா வந்து நடந்திருக்கும். ஸோ அதை நம்ம வந்து பார்த்துருப்போம் பார்த்திங்களா. ஸோ அதே மாதிரி இந்த கோவிலுமே வந்து பண்ணுவாங்க. ரொம்பவும் கிராண்டாக சிறப்பாகவே வந்து பண்ணுவாங்க.
ஸோ அடுத்த வாட்டி அது வந்து நடந்துச்சுன்னா நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலபைரவருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நவகிரக சன்னதியுமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம் வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ அதே மாதிரி இங்கேயுமே ஒரு ஸ்தல விருட்சம் இருக்குது. ஸோ ஆக்சுவலி இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலை எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு வந்து விநாயகருடைய தும்பிக்கை மாதிரியே இருக்கும் கைஸ். இப்போ எடுத்து காட்டுறேன், இங்கே பார்க்குறீங்களா? ஸோ இதில் வந்து இலை இருக்கும் பார்த்திங்களா? ஸோ அது வந்து விநாயகருடைய ஃபேஸ் மாதிரியே வந்து இருக்கும். ஸோ அதான் இந்த மரத்துடைய ஸ்பெஷலே. இங்கே வந்து மரத்தடியில் சிவனுடைய லிங்கம் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து நந்தி தேவருமே வந்து இருக்கார். ஸோ இங்கே வந்து அன்னதானம் கூடம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து நிறைய பேர் வராங்க பார்த்திங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ வாசுகி நரத்தனோடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காசாகிராண்ட் போயிருப்போம் பார்த்திங்களா? So Casagrand Sun City. So அங்கேருந்து இந்த கோவில் வந்து ரொம்பவே கிட்ட தான் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் வந்து அதுக்கு மேப் போட்டாலுமே நீங்கள் வந்து இங்கே ஈஸியாக ரீச் ஆயிடலாம் இந்த கோவிலுக்கு. இங்கே இந்த அன்னதான கூடத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணனுடைய சுதை சிற்பம் வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இது வந்து ரொம்ப பழமையான ஒரு கோவில். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடிலேருந்தே வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நானும் வந்து யூடியூப்பில் போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ அதே மாதிரி கும்பாபிஷேகம்லாம் பண்ணி பெயிண்டெல்லாம் அடித்து சூப்பராக வந்து மாற்றினாங்க. ஸோ அப்போ தான் நான் வந்து இந்த கோவிலுடைய வீடியோவே வந்து போட்டேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு குருக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து சொன்னாங்க, நம்ம கோவிலில் நடக்கிற எல்லா சிறப்பான திருவிழாமே வந்து இந்த உங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து போடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சனி மகா பிரதோஷத்துக்கு வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த கோவிலுடைய சிவன் சன்னதி இருக்குது பார்த்திங்களா? ஸோ அதை வந்து சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா பெருமாளுடைய சன்னதி, அப்புறமா தட்சிணாமூர்த்தியோடைய சன்னதி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கூட்டமாக இருக்குது. ஸோ அபிஷேகம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குன்றதுனால நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மனுடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆர்ச் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து நேம் போர்டு வச்சு இங்கே வந்து அவங்களுடைய சிலையை வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ சூலம் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி அவங்களுடைய வாகனம் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய சிலையை வந்து வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இந்த கோவிலுக்கு பக்கத்தில் தான் வந்து அந்த காசாகிராண்ட் சன் சிட்டி இருக்குது பார்த்திங்களா. ஸோ அதை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அங்கே நம்ம போயிட்டு அங்கே என்னென்னலாம் இருக்குன்றதை நம்ம வந்து ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதுவுமே பாருங்கள், நம்ம யூடியூப் சேனல்லே வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6 மணி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நிறைய கூட்டம். ஸோ இப்போ எல்லாருமே வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து க்யூவில் நின்றுக்கிட்டு இருக்காங்க கைஸ். ஸோ எப்போவுமே இந்த கோவிலில் வந்து ஒரு பிரதோஷம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே நிறைய கூட்டம் வந்துடும். ஸோ அந்தளவுக்கு இந்த கோவிலை வந்து சுவாமி எல்லாருமே வந்து தரிசனம் பண்ணுறாங்க. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, சுவாமியோடைய உற்சவ சிலையை வந்து இந்த கோவிலை சுற்றி ஒரு 3 ரவுண்டு சுற்றுவாங்க. ஸோ அதை இப்போ தான் வந்து எடுத்துகிட்டு சுற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இனிமேல் ஒரு 3 ரவுண்டு வருவாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து போக முடியுதான்னு ட்ரை பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து 3 ரவுண்டு சுற்றி முடிச்சுட்டாங்க கைஸ். இப்போ வந்து சுவாமி வந்து ஊஞ்சல் ஆட்டுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி வந்து ஆட்டிகிட்ருக்காங்க. ஸோ ஆக்சுவலி இப்போ வந்து மணி 7 ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 1.5 மணி நேரமாக நம்ம வந்து இப்போ இங்கே லைனில் நின்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆக்சுவலி ரொம்பவே லைனே மூவ் ஆக மாட்டேங்குது கைஸ். ஸோ ரொம்பவே வந்து ஸ்லோவாக மூவ் ஆகிட்டுருக்கு. ஆனால் நான் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கழித்து இப்போ நம்ம வந்து கொஞ்சம் சுவாமியோடைய சன்னதிக்கு வந்து நெருங்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து நந்தியோடைய அலங்காரம் பார்க்கலாம். ஸோ செமைய அலங்காரம் பண்ணியிருக்காங்க கைஸ். ஸோ நம்ம வந்து சுவாமியோடைய சன்னதி வந்து நெருங்கியாச்சு கைஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா துவாலபாலகர்களுடைய சிற்பமும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதாங்க ஸ்ரீ மேகநாதீஸ்வரர். ஸோ அலங்காரம்லாம் முடிச்சுட்டு பார்க்குறதுக்கே வந்து செமையாக இருக்குது. ஸோ நல்லா பூ மாலைகளாமே வந்து போட்டு செமையாக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க கைஸ். ஸோ பார்க்குறதுக்கே வந்து செமையாக இருக்குது. ஸோ செம்ம அலங்காரம் கைஸ். ஸோ சிவனுடைய சன்னதிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ மேகாம்பிகையுடைய சன்னதியுமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு சன்னதியுமே வந்து பக்கத்து பக்கத்தில் தான் வந்து இருக்குது. அவ்வளோதான் கைஸ், இந்த கோவிலை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சுற்றி பார்த்து முடிச்சிச்சு. இந்த சுவாமியுமே வந்து தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ ரொம்பவும் வந்து ஒரு சூப்பராக இருந்துச்சு இந்த கோவில். ஸோ செம்ம அலங்காரம். ஸோ லைஃப்பில் ஒரு தடவையாவது இந்த கோவிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொன்ன பார்த்திங்கன்னா இந்த கோவிலுடைய ஆர்ச் வந்து நுழைவாயில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து திறக்க போகிறாங்க. ஸோ அதோடைய கிளிப்புமே நான் வந்து இந்த வீடியோ கூட வந்து போடுறேன். ஸோ அதையுமே வந்து பாருங்கள் கைஸ்.
ஸோ ஹாய் கைஸ், ஸோ இந்த மேகநாதீஸ்வரர் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நுழைவாயில் வந்து திறக்கறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்பவே சீக்கிரமாக வந்துட்டோம் போல். ஆக்சுவலி நான் என்ன நினச்சேன்னா நம்ம வந்து லேட்டாக வந்துட்டோம், ஸோ எல்லா கூட்டமும் வந்து பண்ணி முடிச்சிருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் இவங்க வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓகே, நம்ம நல்லா தான் போச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து இன்னும் ஆர்ச்சுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணி முடிக்கல. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே யாகம் வளர்த்திக்கிட்டு இருக்காங்க கைஸ். அந்த கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து அந்த கலசம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ யாகம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அழகாக இங்கே வந்து குட்டியாக ஒரு ஸ்டேஜ் மாதிரி க்ரியேட் பண்ணி அதில் வந்து அந்த கலசத்தை வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்ச்சு கட்டினதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உறுதுணையாக இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஸ்தபதிகள்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்துகிற விதமாக அவங்களுக்கு வந்து மாலை எல்லாமே வந்து போட்டுட்ருக்காங்க.
இப்பொழுது நம்முடைய ஸ்தபதிகள் ஐயா அவர்கள் மாயகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு, திரு பழனிசாமி ஐயா அவர்கள் வஸ்திர மரியாதை அவர்களுக்கு
ஸோ அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர்ச்சை வந்து கட்டி கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. ஸோ நம்மளுடைய ஐயர் வந்து பார்த்திங்கன்னா மைக்கில் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
வஸ்திர மரியாதை செய்வார்கள். ஐயாவுக்கும் ஒரு மாலை இருந்தால் கொடுத்துருங்க மாயகிருஷ்ணன் ஐயாவுக்கு. எல்லாரும் சிறந்த கரவொலி எழுப்பி, நான் அவரை மாதிரி கலைஞர்கள் இருக்கிறது இருந்ததுனால நமக்கு தஞ்சை பெரிய கோவில், தாஜ்மஹால் மாதிரி கட்டடங்கள்லாம் உருவாகி, அது போல ஒரு மிகச்சிறந்த சிற்பி தான் ஐயா. ஐயா ஐயா கடவுள்.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோளெல்லாம் வாசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து கலசத்தை வந்து அந்த ஆர்ச்சுக்கிட்ட வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க கைஸ்.
ஸோ இதுதான் கைஸ் இந்த கோவிலுடைய நுழைவாயில். ஸோ பாருங்கள், ஸோ மாலையெல்லாம் கட்டி தொங்க விட்ருக்காங்க. ஸோ செமையாக இருக்குது கைஸ். இதோடைய டிசைன்ஸ், அதோடைய சிற்பம்லாம் வந்து பார்க்கறதுக்கு வந்து செம்மையாக இருக்குது. ஸோ செமையாக வந்து பெயிண்டிங்குமே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கலசம் வந்து இருக்குது. ஸோ அந்த கலசத்துக்கு தான் இப்போ வந்து அந்த அபிஷேகம் பண்ண போகிறாங்க. ஸோ கும்பாபிஷேகம் வந்து பண்ண போகிறாங்க கைஸ். ஸோ இப்போ தான் வந்து கலசத்தை வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அதை கொண்டு வளர்த்தி ஸ்லோகம்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க.
பிரசவே அசினான் பாஹுப்யாம் கோஷ்டாஸ்தாभ्याம் அஸ்வினோர்வைஷத்யேன தேஜசே பிரம்மவர்ச்சசாயாபிஷிஞ்சாமி. ஓம் நம சிவாய. ஹர ஹர நம பார்வதி ஹர மகாதேவ. தென்னாடுடைய போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அந்த தண்ணி வழியும் பார்த்திங்களா, ஸோ அதை வந்து வாட்டர் பாட்டில் எல்லாமே வந்து பிடிச்சிட்ருக்காங்க கைஸ். ஸோ இந்த மாதிரி கும்பாபிஷேகம் அப்புறமா மற்ற பூஜைகள் எல்லாமே வந்து நம்ம கலந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு புண்ணியம் தரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ கும்பாபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இதோட அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். So until then bye from Sriram. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி, இந்த வீடியோ யூஸ் நம்ம ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.